எல்லாருக்கும் வணக்கம் நான் ஒரு கோயில கட்டின நீங்க யாரும் சாமி கும்பிட வரல பள்ளிக்கூடத்தை கட்டின படிக்க வரல குளத்தை வெட்டின ஆனா சினிமா கொட்டா கட்டின கொட்டு மேளத்தோடு என்ன வரவேற்கிறீங்க இத பார்க்கும் போது இந்த யோசனை ஏன் அறிவுக்கு ஏன் இவ்வளவு நாள் எட்டலைன்னு வருத்தப்படுறேன் அதே நேரத்துல உங்க அறிவுக்கு இவ்வளவு சீக்கிரமா எட்டி இருக்கேன்னு சந்தோஷப்படுறேன் அண்ணன் ராமசாமி கொட்டரை கட்டிய கோமான் ராமசாமி அமைதி அமைதி அண்ணன் கூட்ட ரொம்ப அதிகமா வந்துகிட்டு இருக்கு நாம புறப்படலாமா நானா வரமாட்டேன்ற நம்ம கொட்டாய துறக்க போற ரெண்டு சிங்க குட்டிக இன்னும் தயாராகலையே என்ன ரெண்டு பேரும் சேர்ந்தேவா திறக்க போறாங்க அதுல பாருங்க வேலை இதா ராமாயணத்துல ராமலட்சுமண மாதிரி ஒத்துமைக்கு இலக்கணமே என் பையனுக்கு தான் பெரியவனுக்கு சின்னவன் பேர்ல உஷுரு அவன் பேர்ல ஒரு தூணியை மூடப்பட விட மாட்டான் சின்னவருக்கான ஆமாதாங்க சின்ன பாண்டியன் ஆமா அவங்க அண்ணனுக்கு ஒண்ணுன்னா பதர இடுவா பாஞ்சிடுவான் சொன்ன இவன் உஷுரு அவன் கையில அவன் உசிரு இவன் கையில அவ்வளவு பாச பிழைக்கும்

எனக்கு கொஞ்சம் அந்த லோஷனை எடுத்து வை அதாவது இருபத்தி நாலாம் தேதி காலையில ஆறுல இருந்து ஆறையும் காலக்குள்ள நல்ல நேரம் ஆரம்பிச்சிடுறீங்க சந்திர வலையில கடைக்குள்ள கால எடுத்து வைக்கீங்க வியாபாரம் ஓகோன்னு நடக்கும் நான் அதிகமா பேசுறதாக நினைக்காதுங்க உங்க அண்ணா ராமசாமி சினிமா கோட்டையை இழுத்து மூடிட்டு ஹோட்டல் நடத்த வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல பிரச்சனை எவ்வளவுன்னு சொன்னீங்க அஞ்சு ரூபாய் ஐம்பது ரூபாயா வச்சுக்கீங்க கடைக்கு என்ன பேர் வச்சீங்க

இந்நேரம் நம்ம கடையில கூட்டம் அற மாதிரி இந்த ஐடியா நேத்து எங்கேயா ஒழிச்சு வச்சிருந்தேன் நாலு லட்சத்துல பார்த்து ஆரம்பிச்சாச்சு இப்ப என்னையா பண்றத இப்ப மட்டும் என்ன குடியா முழுக்க போச்சு இன்னொரு நாளைக்கு திறப்பா வச்சுப்போம் இன்னைக்கு இத்தோட ஊத்து முடிடுவோம் பட்டாங்குச்சி தலையா உன் வாயில ஓம குச்சி போட்டு கொளுத்த முதல் நாளை கடையை மூணுங்கிறீங்க உருப்பிடாதி போடா ஆறு குடி அரிசிமாவை இட்லி வளர்த்து விட்டேன் ஒரு எழுநூறு உளிந்த வடைநூறு மசால் வடைநூறு கார வடை ரேடி ஒரு சின்ன தொழில் ரகசியம் உங்களுக்கு காப்பி வேணும்னா என்கிட்ட கேளுங்க உங்களுக்கும் எனக்கும் கிட்ட தனியா இருந்து வச்சிருக்கிறேன்

பெரிய தங்கமல ரகசியம் இன்னைக்கு யார் மாதத்துல முடிச்ச எப்போ என் மாதத்துல முடிச்ச உன் மாதத்துல தானே உன் ஆத்தா கிட்ட அப்பவே சொன்னேன் ஆஞ்சநேயர் கோயில சுத்தாதன்னு கேட்டாலா கேட்கலையே எப்பா ஊரு புறா பாத்துட்டேன் ஒரு ஈகாக கூட காணுமே ஒருவேளை எங்க என்ன காலையிலேயே படத்தை ஆரம்பிச்சு கூட்டத்தை எடுத்துட்டானோ

கனகராஜ் கவே அருமையான பேர் கனகராஜனா கடை சீக்கிரம் மூடிட்டீங்க நீங்க என்ன பண்ணுவீங்க சரக்கு சுருக்கணும் தீர்ந்துருக்கோம் அதான் மூடிட்டீங்க நாள் குறிச்சு கொடுத்து யாரு கோவிந்தனாச்ச கோவிந்தா கொஞ்சம் உள்ள வரிய எதுக்கு திருநெல்வேலி அல்வா பார்த்து படி வச்சிருக்கேன் கொஞ்சம் வந்து வாங்கிட்டு போயிடு இந்த லோகத்துல நன்றி உள்ள மனுஷன் நீங்க ஒரு ஆள் ஐயா ஐயோ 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 சக்கரப்பட்டிக்கு இணமா என்னடா கேட்டதுக்கு கோயில் மாடு மாதிரி தலையாட்டுற வாயத்தர சொல்ல வாயில என்ன கொலை கட்டியா வச்சிருக்கோஸ் கொடுக்கற வரீங்க வண்டி எடுக்கிற பிரிட்ஜ முட்டுதான் பாரு வாங்க முட்டுதான் முட்லா இப்போ முட்டில வாங்க நல்லா பாடுற முட்டிருக்கீங்க